அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு இரக்க செயல். சாம் டாம் அப்படிங்கிற ரெண்டு இராணுவ அதிகாரிகள், அந்த ரெண்டு பேரும் ஒரு பெரிய இராணுவ ஒரு பெரிய ஷூட்ல இருக்கிறாங்க. சாமுக்கு ஒரு குண்டடி பட்டுருது. அந்த குண்டடி பட்டோன்னா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ், நெருங்கிய ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். சாமுக்கு குண்டடி பட்டோன்னா சாமு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த ராணுவ அதிகாரிகள்ல தலைவர் என்ன சொல்றாரு, டாம் நீ அங்க போகாத, நீ போனீன்னா உனக்கும் குண்டடி படும், நீனும் இறந்துருவ, ஆஹ் அதனால நான் சொல்றதை கேளு, போகாத அப்படிங்கிறாரு. ஆனா அந்த டாம் என்ன பண்றான் அப்படின்னா வந்து அவனால போகாம இருக்க முடியல. எப்படியாவது உருண்டு பிறண்டு தெரியாம போகிறான். போன உடனே டாம உடனே ஷூட் பண்ணிடுறாங்க. ஷூட் பண்ண உடனே ஆஹ் கொஞ்ச நேரத்துல சாம் இறந்துடுறான். ஆஹ் சாம் இறந்தோடனே எல்லாமே அமைதியானதுக்கு அப்புறம் இவன் டாம் வந்து ரொம்ப உயிருக்கு போராடி இருக்கும் போது அங்க இருந்து ராணுவ அதிகாரி வந்து கேக்குறாரு, நான் அவ்வளவு சொன்னனே நீ கேட்டியா, உனக்கும் குண்டடிப்படும், நீனும் உயிருக்கு போராடக்கூடிய சூழ்நிலை உனக்கு வரும்னு நான் சொன்னனே நீ கேட்டியா அப்படின்னு சொல்லி அந்த ராணுவ அதிகாரி கேக்குறாரு. அதுக்கு டாம் சொல்றான், சாம் வந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், நான் நம்புனேன் நீ கடைசியில என்னை தேடி வருவ அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு வார்த்தை அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு அவனுடைய உயிரை கடைசி நேரத்துல அவனுடைய உயிருக்கு போராடி இருக்கும் போது அவன் எனக்கு நம்பிக்கையை கொடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு அதே நம்பிக்கையை தான், அதே ஒரு இரக்க செயலை தான் திரும்பி நேற்று நேற்றைய நற்செய்தியினுடைய தொடக்கமாக அதே இரக்க செயலை கடவுள் வந்து நம்பிக்கையின் வழியாக இரக்க செயல் செய்கிறார். ஒருத்தன் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரால் வந்து தண்ணிக்குள்ள இறங்க முடியல, என்னால தண்ணிக்குள்ள இறங்க முடியலையே ஆண்டவரே இயேசுவே அப்படிங்கிறாரு. நீ படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து நடந்து செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே கடவுள் அவனை பார்த்து திரும்பி இயேசு சொல்றாரு, நீ இதை விட மே கேடானது உனக்கு இனிமேலுக்கு நடக்கவே நடக்காது, ஆனா பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திரும்பி திரும்பி நம்மளுக்கு இந்த தவக்காலத்துல கடவுள் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா பாவம். பாவம் என்னங்க, அடுத்தவனை நோகடிக்கிற மாதிரி பேசக்கூடாது. நாவால கண்ணால நம்மளுடைய சொல் செயல்களால நம்ம அடுத்தவங்களை காயப்படுத்தாம அடுத்தவங்களுடைய செயல்கள்ல நாம வந்து தலையிட்டுறாம நம்மளால அடுத்தவங்க நோகாம இருக்கிறது தாங்க பாவம். நாமளும் நம்மளுடைய ஐம்புலன்களை அடக்கி ஒடுக்கி வாழக்கூடிய காலம் தான் இந்த தவக்காலம். அதுதான் பாவம் அப்படிங்கிறார். அப்ப ஐம்புலன்களை அடக்கி ஒடுக்கி வாழக்கூடியவர்களாக அடுத்தவர்களுடைய காயங்களை அடுத்தவர்களுடைய இதயத்தை காயப்படுத்தாம அவர் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில நாம நுழைஞ்சு அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சு அதனோட அதன் வழியா நம்ம பாவத்தை கட்டிக்காம இருக்கிறதுக்கு உகந்த காலம் இந்த தவக்காலம். அப்ப கடவுளுடைய இரக்க செயல்கள்ல நாம ஈடுபட்டு அவருடைய இரக்கத்தை அவருடைய இரத்த அபிஷேகத்தை வாழக்கூடிய பெறக்கூடிய இந்த தவக்காலத்துல நாம நல்ல முறையில வாழ கடவுள் நம்மளை அழைக்கிறார். அவருடைய இரக்க செயல்களை நாம எப்படி எப்படி பின்பற்றுறோம்? பாவ செயல்களோடு வாழ்கிறோமா இல்லையா? சிந்திப்போம், செயல்படுவோம்.